இப்போ வந்து கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக நான் காட்டுறேன். இது ஏன்னு தெரியல, லைவில் ஜூம் பண்ணாலே ஒரு மாதிரி ஆயிடுது. தெரிகிறதா? இப்போ தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்குமே? தெரியும்னு நினைக்கிறேன்.
மழைலாம் பெய்யாதாமா அங்கெல்லாம்
தெரிகிறதா? அந்த ரெட் கலரில் இருக்குல்ல, அதுதான் சூரிய சி சந்திர கிரகணம். நல்லா பார்த்துக்கோங்க. லைவ் எண்ட் பண்ண போகிறேன். லைக் லைக் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைவ் சாட்டு வரல.
தெரில, சேட் டிசேபிள் ஆகியிருக்குன்னு நினைக்கிறேன். திங்ஸ் தெரில என்ன கதைன்னு. ஓகே கைஸ், நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே அங்கே என்ன தெரிய போகுது, ஒன்றும் தெரில. நான் போய் தூங்கணும், நாளைக்கு ஆஃபீஸ் போகணும். ஓகே, நீங்கள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடுங்க. அடுத்தடுத்து நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி நாங்களும் போடுவோம். Until then, bye from Mister Boys Vlogs. Okay guys, good night. Good night. அவ்வளோதான். இது இந்த மாதிரி தான் இருக்கும். கடைசி வரை ரெட்டு கலரில் தான் இருக்கும். மல்டி கலர்ஸில் டிஸ்கோ லைட் மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்கவே. Okay okay, bye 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 bye.